வணக்கம் ஐயா, சொல்லுங்க, கேளுங்க.
ம். இன்றைய காலத்து இளைஞர்கள் சீரழிவு ரொம்ப நடக்குது. ஒன்று மது, சிகரெட், சினிமா மோகம். இதுலேருந்து இந்த இளைஞர்கள் விடுபட்டு சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக ஒரு நல்ல ஒரு சமூகத்தில் ஒரு நல்ல மனிதனாக வாழ்வதற்கு என்ன அவங்க பின்பற்றணும், என்ன எதை எப்படி வாழணும் அவங்க? ம்.
அதான் குற்ற சமூகமா இருக்கு. இந்த இளைஞர்கள்லாம் வந்து சீரழிகிறாங்க, மதுவால அடிமையாகிறாங்க, இந்த சினிமாவால அடிமையாகி சீரழிஞ்சுன்னு வராங்கன்றதை கேட்குறீங்க. இதை எப்படி தடுக்கலாம், அவங்கள எப்படி மாத்தலாம், அவங்கள எப்படி சீர்படுத்தலான்றதை கேட்குறீங்க. இது வந்து இது இந்த காலகட்டத்தில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் மட்டும் இல்லை. இது இது வந்து அந்த காலகட்டத்திலேருந்து, ஆதி காலகட்டத்திலேருந்து இந்த மது பிரச்சனை, இந்த புகையிலை பிரச்சனை, இந்த கஞ்சா பிரச்சனை, இந்த கற்பழிப்பு பிரச்சனை, இந்த இளைஞர்கள் சீர்கேடு, இந்த பிரச்சனைகள் எல்லா பிரச்சனைகளும் வந்து கற்பழிப்பு பிரச்சனை எல்லா பிரச்சனையும் இருந்துன்னு தான் இருக்கு. பெத்தவங்களை மதிக்க மாட்டான், பெரியவங்களை மதிக்க மாட்டான், இவன் வந்து நல்ல வழியில பயணிக்க மாட்டான், ஆன்மீகத்தை வந்து பின்பற்ற மாட்டான். இவன்லாம் எப்படி சீர்படுத்தலாம், எப்படி வந்து நம்ம நல்வழிப்படுத்தலாம், மகான்கள் என்ன சொல்றாங்க, சித்தர்கள் என்ன சொல்றாங்க, ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, இவன் முதல்ல வந்து இவன் பார்வை, இவன் கண்ணோட்டம் எல்லாமே வந்து தவறாதான் இருக்கு. இப்ப இவன் வந்து இவன் இவன் பார்வையில எல்லாரையுமே குடிக்கிறவங்களா பாக்குறான், இவன் எல்லாருமே சிகரெட் அடிக்கிறவங்களா பாக்குறான், இவன் எல்லாருமே வந்து சினிமா அடிமையாளர்களா பாக்குறான். அப்ப நீ யாரை பாக்குறியோ உன் மனசு அதுல ஈர்த்து போய் விட்டுரும். அப்ப நீ அவங்க கூடயே நீ பழகுனா நீயும் சினிமா அடிமையாகி சீரழிஞ்சு போவ, நீயும் ம- மது அடிமையாகி சீரழிஞ்சு போவ, நீயும் கஞ்சா அடிமையாகி சீரழிஞ்சு போவ. அப்ப நீ என்ன பாக்குறியோ, என்ன யார்கிட்ட பழகுறியோ, நீ யார் கூட கூடுறியோ, அப்படி அவங்க அவங்களோட ஹேபிட் தான், அவங்களோட பழக்க வழக்கம் உனக்கு வந்து ஒத்திக்கிச்சுன்னா நீ வந்து சீரழிஞ்சு போக வேண்டியதுதான். அதனாலதான் பழக்க வழக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஐம்புலனை வந்து கட்டுப்படுத்த தெரிஞ்சிருக்கணும், இந்த மனசை வந்து தூய்மைப்படுத்த தெரிஞ்சிருக்கணும், இந்த மனசை சமநிலைப்படுத்த தெரிஞ்சிருக்கணும், இந்த மனசை சீர்படுத்த தெரிஞ்சிருக்கணும். அப்ப அவன் ஏன் சீரழிஞ்சு போறான், இளைஞர்கள் ஏன் சீரழிஞ்சு போறாங்க, இளைஞர்கள்லாம் ஏன் சீரழிஞ்சு போறாங்க, நான் ஏன் நல்வழிக்கு வரமாட்டாங்கன்னா, அவன் விவேகானந்தரை படிக்கல, அவன் பாரதியாரை படிக்கல, அவன் ரமண மகரிஷி படிக்கல, அவன் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரை படிக்கல, அவன் வந்து சித்தவித்தை சிவானந்த பரமஹம்சரை படிக்கல, அவன் வந்து வள்ளலாரை படிக்கல, அவன் வந்து பதினெட்டு சித்தர்களை படிக்கல, அவன் வந்து ஆன்மீகத்தை பழகல, அவன் வந்து பல பல சுதந்திர போராட்ட தியாகிகளை பத்தி படிக்கல, அஞ்சலி அம்மாவை பத்தி படிக்கல, வேலுநாச்சியாரை பத்தி படிக்கல. இவங்கெல்லாம் அவன் படிச்சிருந்தானா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை ப- படிக்கல, அதே மாதிரி முத்துராமலிங்க தேவரை பத்தி படிக்கல, இது மாதிரி நல்ல தலைவர்கள், சாதித்த தலைவர்கள், மாமேதைகளை பத்தி படிக்கல அவன். இவங்கெல்லாம் படிச்சிருந்தானா அவன் வந்து மது அடிமையா ஆக மாட்டான், சிகரெட் அடிமையா ஆக மாட்டான், சினிமா அடிமையா ஆக மாட்டான். எல்லாமே அவன் வந்து தகர்த்து எறிந்து கிளர்த்து எழுந்து எழுவான். அவன் வந்து அவனுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரும், அவனுக்குள்ள ஒரு எழுச்சி, ஆன்ம எழுச்சி வரும். இவங்கெல்லாம் பத்தி படிச்சானா ஆன்ம எழுச்சி வரும். அப்ப இவங்களை பத்தி அவன் வந்து படிக்கிறதே கிடையாது, அப்ப இவங்களை பத்தி அவன் பாக்குறதும் கிடையாது, இவங்களை பத்தி சொன்னாலும் அவன் கேட்கறதும் கிடையாது. அப்ப இவனோட பார்வை, இவனோட ஐம்புலன்கள் எங்க செல்லுதுன்னா இது குடிக்கிறவங்கள பா- குடிக்கிறவங்கள பார்க்கறான், குடிக்கிறவங்க பேசுறதை கேட்கறான், அது மாதிரி சிகரெட் பிடிக்கிறவங்கள கேட்கறான், இவங்கள பார்க்கறது பேசுறது இவங்க கூட பழகுறது இப்படியே இருந்தா அப்ப அவங்களோட ஹேபிட் தான் வரும், அவங்களோட பழக்க வழக்கம் தான் வரும். இப்ப இதெல்லாம் மாத்தி அமைக்கணும்னா அவனோட எண்ண ஓட்டங்கள் மாறணும்னா அவன் பார்வை மாறணும், அவன் சிந்தனை மாறணும், அவன் மனசு மாறணும். இது எல்லாமே மாற்றி அமைக்கப்பட்டதுன்னா அவன் இந்த தீய பழக்கங்கள்ல இருந்து விட விடைபெறுவான், விடுதலை கிடைக்கும். அப்ப அவன் வந்து விவேகானந்தரை பத்தி படிக்கணும், வள்ளலாரை பத்தி படிக்கணும், இதுமாதிரி நல்ல மகான்களை பத்தி அவன் படிச்சானா இதுல இருந்து எல்லாத்துல இருந்து விடுதலை கிடைக்கும். ஆன்மீகத்தை பழகணும். ஆன்மீகத்தை பழக பழக தான் இந்த தியான பயிற்சி, தவ பயிற்சி, யோக பயிற்சி எடுக்க எடுக்க தான் இந்த யோகாசனங்கள் செய்ய செய்ய தான் மனம் பக்குவப்படும், சீர்படும், சமநிலைப்படும். சமநிலைப்பட்டுச்சுன்னா அவன் வந்து மனசை கையாளுவான். மனசை கையாள தெரிஞ்சா அவன் மது கடைக்கு போக மாட்டான், சிகரெட் பிடிக்க மாட்டான், அவன் வந்து தீய பழக்கங்களில் ஈடுபட மாட்டான், பெண்களை தெய்வமா நினைப்பான், பெண்களை வணங்குவான், பெண்களை போற்றுவான். எந்த தீய பழக்கங்களையும் அவன் அடிமை ஆக மாட்டான். அதுதான் வந்து இது நம்ம மகான்கள் வந்து வழிகாட்டின பாதை. இது ஆன்மீக பாதை, இது சத்தியமான பாதை, இது உண்மை பாதை. இந்த பாதையில அவன் பயணிச்சா, இந்த ஆன்மீகத்துல பயணிச்சா எந்த தீய பழக்கங்களும் அவனை அண்டாது. இவன் வந்து இவன் கூட பழகுறவங்களையும் வந்து அண்ட விட மாட்டான். அந்த அளவுக்கு இவனால மாத்தி அமைக்க முடியும். சொல்லுங்க ஐயா.